நான் எவ்வளவு கேவலமா தோத்தாலும் மீசைய முறுக்கிட்டே தோப்பண்டா.
வணக்கம். இயற்கை தமிழன் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் ஹரி. இயற்கை விவசாயம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டு வந்து பல வருடங்கள் நம்ம கடந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 இயர்க்கு பின்னாடி நம்ம போய் பார்த்தோம்னாக்க இந்த மாதிரி செயற்கை உரங்களுடைய பயன்பாடு ரொம்ப கம்மி, ரசாயன உரங்களுடைய பயன்பாடு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இந்த பசுமை புரட்சி அப்படின்ற ஒரு பேர்ல ரசாயன உரங்களுடைய பயன்பாட்டை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. இந்த ரசாயன உரங்களுடைய பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரிக்குது அப்படின்னு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஆரம்ப காலகட்டத்தில் வந்து விவசாயத்தில் நல்ல மகசூல், நல்ல ஒரு ஈல்டு கிடைக்குது, நல்ல லாபம் கிடைக்குது. அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கவர் பண்ணுறதுக்காக பசுமை புரட்சி அப்படிங்கிற பேரில் செயற்கை உரங்களை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் கூட அதனால் உள்ள பின் விளைவுகளை வந்து பாமர மக்கள், இப்போ விவசாயம் பார்க்குறவங்க யாருமே அதனால் புரிஞ்சுக்கிறது கிடையாது. எப்படி சொல்கிறேன்னாக்கா, நல்ல ஈல்டு கிடைக்குது, நல்ல லாபம் கிடைக்குது, ஆனால் கடைசியில் அது நமக்கே உணவுப் பொருள், விளைபொருளை நமக்கே கிடைக்குது அப்படின்ற போது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன் இந்த ரசாயன பொருட்கள், ரசாயன உரங்கள் ஏன் உள்ளே வந்தது, இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் எதுக்கு உள்ளே வந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல விளைச்சலையும் நல்ல மகசூலையும் கொடுத்தாலும் கூட காலப்போக்கில் அதோடைய மண்ணினுடைய தன்மையை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். ஆரம்பத்தில் நல்லா விளைச்சலை கொடுத்து அதோடைய மண்ணினோட தன்மையை மாற்றும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மண்ணுக்கடியில இருந்து பல்வேறு நுண்ணுயிரிகள் வந்து பயிர் விளைச்சலுக்கு வந்து உதவுகின்றன. எடுத்துக்காட்டாக ஒரு மண்புழு வச்சுப்போமே, மண்புழு செய்யற வேலையை ஒரு ரசாயன உரம் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மண்புழுக்கு வேலை இழக்குது. அதனால மண்புழு வந்து இனமே சுத்தமாக அழிஞ்சுது. இது மாதிரி பல்வேறுபட்ட நுண்ணுயிர் நுண்சத்துகள் எல்லாமே வந்து இயற்கையான முறையில் வந்து மண்ணில் இருக்கிறதுனால அதை வந்து ரசாயன உரங்கள் வந்து அதோடைய வீரியத்தன்மை சுத்தமாக குறைச்சிடுது. குறைச்சிட்டு இந்த மண்ணுக்குரிய வேலையை வந்து, அதாவது இயற்கை நுண்ணுயிர்கள் வந்து இந்த மண்ணில் இருந்து செய்கிற வேலையை அந்த ரசாயன உரங்களானது செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி செய்யறதுனால நமக்கு என்ன ஆகிட போகுது இறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பயே பல பேர் பார்த்துக்கலாம், விவசாயத்தில் நல்ல மகசூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட விவசாயிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க, மருந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை குடிச்சிருக்காங்க. இது மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாகுது இந்த தமிழ்நாடு. இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இந்த ரசாயன உரங்கள் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இதோட எண்ட் ஆஃப் the stage எப்படி அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் எதுக்குமே உதவாது, சரி யாருக்கிட்டேயாவது வித்துடலாம், சேல்ஸ்க்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய மைண்ட் தாட் அந்த அளவுக்கு கொண்டு வர வரைக்கும் இந்த ரசாயன உரங்களுடைய பயன்பாடு, இதோட உள்நோக்கமே அதான். பசுமை புரட்சியினுடைய உள்நோக்கமே மக்களை வந்து இந்த விவசாயத்தை விட்டு வெளியேற்றிடணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ள வந்து ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எடுக்கிறது, இது மாதிரி பல்வேறுபட்ட திட்டங்கள் இருக்கு. இதை வந்து மக்களுக்கு வந்து வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற பேர்ல ஏன் பொதுவாக சொல்றேன் எப்படின்னாக்கா, இது வளர்ச்சி திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற ஒரு நோக்கத்துல மக்களும் வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அது ஆனால் அதோடைய உள்நோக்கம் என்னன்னா, உள்ள உள்ள ஹைட்ரோ கார்பன் அது மாதிரி நேச்சுரல் கேசஸ்லாம் கீழே இருக்கு. அந்த நேச்சுரல் கேசஸ்லாம் எதுக்கு கீழே இருக்கு? நம்ம மேலே வாழ்றோம், அது வாழணும்னா கீழே அது இருக்கணும். அது இல்லைன்னா நம்ம வந்து இந்த பூமியில வாழ்றதுக்கு தகுதியே இருக்காம போயிடும். அதாவது இந்த இந்தியாவில் கிட்டத்தட்ட 28 கோடி மக்கள், 28 கோடி மக்கள் வந்து இரவு உணவு இல்லாம உறங்க போறாங்க. இது வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வந்து இந்தியாவில் இல்லாத வளங்களே கிடையாது. கடல் வளமாகட்டும், மலை வளமாகட்டும், இந்த மாதிரி விவசாய சமநிலை பகுதியில் உள்ள விவசாய நிலமாகட்டும், எந்த வளமுமே இல்லாத, எப்படி சொல்றது, ஒரு கரும்பு மட்டுமே ஒரு வளமாக கொண்டிருக்கிற அயல்நாடு ஒன்று, சம்திங் எனக்கு அது நேம் தெரியல. அது வந்து அதில் உள்ள ஒரு தனி நபருக்கு ஆண்டு இவ்வளோன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு பைசா கொடுக்குறாங்க, அக்கௌண்ட்டுக்கு தானாகவே ஏற்றி விட்டுறாங்க. 28 கோடி பேர் ரா உணவு இல்லாமல் உறங்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று, இந்த டிவி சேனல்ஸில் கூட பார்க்கலாம், ஊட்டச்சத்து குறைபாடுனால இந்த குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, உங்கள் வருமானத்துலேருந்து ஒரு 500 ரூபாய் ஈட்டுனால அந்த குழந்தைய காப்பாற்றிடலாம் அப்படின்னு தொண்டு நிறுவனங்கள். அதாவது எப்படி சொல்றதுன்னா, கிட்டத்தட்ட 6.4 விழுக்காடு குழந்தைங்க, 1ல இருந்து 2 வயசுல உள்ள குழந்தைங்க பட்டினி கிடக்குறாங்க. இப்போ அந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு, இந்த மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகள்லாம் பட்டினி கிடந்துட்டு இருக்காங்க. இது இப்போ உள்ள சூழ்நிலை. இதே சூழ்நிலை உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் கண்டிப்பாக வரும். இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு 100% இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கருப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கருப்பட்டிங்கிறது அமெரிக்காவில் 1 கிலோ 100 ரூபா ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. அப்போனா அதோடைய வேல்யூபிலிட்டி, அதில் உள்ள சத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு அந்த நாட்டு மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. பழைய சாதம் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் 1000 ருபீஸ், 1000 ரூபா வரைக்கும் போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது, அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி. அதாவது தமிழ்நாட்டில் நம்ம ரைஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பழைய இதுக்கு இவ்வளோ வேல்யூபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரனுக்கு தெரியுது, நமக்கு தெரியல. நம்ம வந்து விவசாயத்தை விட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக வெளியேறிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய விளைவு எப்போ தெரியும்னா கிட்டத்தட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், லாஸ்ட் பாயிண்ட் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு கத்த கத்தையாக பணம் வச்சிருக்கணும், இல்லை கார் பங்களா வீடு மனை அப்படின்னு வாழ்றவனோ பணக்காரன் கிடையாது. சோறு நீரும் எவன் வச்சிருக்கானோ அவன் மட்டும்தான் இந்த நாட்டில் பணக்காரன். இது கண்டிப்பாக நடக்குதா இல்லைன்னு மட்டும் பாருங்க. உங்கள் வீட்டு பிள்ளைய கேட்டுக்கிறேன், இனிமே சொல்கிறேன் வந்து ரசாயன உரங்களை முழுசாக அப்படி தலையை சுற்றி தூக்கி போட்டுருங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த ரசாயன உரத்தை பயன்பாடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு இயற்கை விவசாயம் பக்கம் நம்ம திரும்பணும்னாக்க நம்மளுடைய தலைமுறைகள், இப்போ என்னோட பேரம்பேத்தி என்னோட மகன்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னா நம்ம இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே நம்ம வந்து ரசாயன உரங்களுடைய பயன்பாட்டை முற்றிலும் தடை பண்ணிடணும், நிப்பாட்டிடணும். அதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபடுங்க. அதாவது இப்போ ரசாயன உர பயன்பாட்டிலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டோம்னாக்க நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்குமா, நல்ல மகசூல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன் கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு கெட்டவனாக இருக்கேன், எனக்கு கீழே ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த 10 பேர் நல்லா சின்ன வயசு பசங்க. அந்த சின்ன வயசு பசங்களை நான் வந்து சில கெடுதலுக்கு செய்ய நான் வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த 4 பசங்களையும் திருத்தம் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன முதல்ல அழிக்கணும். என்ன அழிச்சாதான் அந்த 10 பேரை வந்து நீங்கள் காப்பாற்ற முடியும். அந்த மாதிரி தான் நானும் சொல்கிறேன். இந்த ரசாயன உர பயன்பாட்டை நீங்கள் கட் பண்ணால், முற்றிலும் ஒழிச்சா மட்டுமே உங்களுடைய எதிர்கால சந்ததிகளை நீங்கள் வந்து காப்பாற்ற முடியும். இப்போ நம்ம இந்த ரசாயன உரங்களை தடை செஞ்சுட்டா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த இயற்கை விவசாயத்தை எப்படி ஊக்குவிக்கலாம், எப்படி அதுக்கான உரங்களை நாமளே தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நாம் பேசுவோம். அதுலேருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கே ஹரிஹரன். நன்றி.